ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பற்றி தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம்னா, சூரியன் வந்து உச்சம் பெறக்கூடிய இடம் எது, அப்படி உச்சம் பெறும் பொழுது அதனால் ஏற்படக்கூடிய பலன்கள் என்ன, அதனால் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் மாற்றம் ஏற்படும், பலன்கள் மொத்தமாக மாறும், அப்புறம் தான் நின்ற இடத்துல இருந்து வீட்டை பார்க்குறாரு அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்கள் இருக்கும். ஸோ இப்போ அதை தான் இந்த வீடியோவில் நம்ம தெள்ள தெளிவாக பார்க்க போகிறோம். சூரியன் எப்போவுமே எந்த இடத்துல உச்சமாவாருன்னா மேசத்தில் உச்சமாவார், இந்த இடத்துல கரெக்டாக. ஸோ இங்கே இன்னொரு கிரகம் வந்து நீசமாகும், சனி வந்து இந்த இடத்துல நீசமாகும், சூரியன் மட்டும் உச்சமாவார். மற்ற இடங்கள் உச்சமாவார்னா கிடையாது, சூரியன் இந்த இடத்துல மட்டும்தான், மேசத்துல மட்டும்தான் உச்சமாவார். மற்ற இடங்கள் சில இடங்கள் நட்பா இருப்பாரு, சில இடங்கள்ல பகையா இருப்பாரு, சில இடங்கள்ல ஆட்சி பெற்றுட்டு இருப்பாரு. சூரியன் உச்சம் பெற்று இருந்து அது நல்ல விதமா இருக்கும் பட்சத்தில் நிறைய நற்பலன்கள் இருக்கு, கெட்ட பலன்கள் சுத்தமா கிடையாது, நற்பலன்கள் தான் பெரும்பாலும் அதிகமா இருக்கும். ஏன்னா சூரியன் மேசத்துல உச்சமா இருக்கும் பொழுது அங்க உச்சமாயிட்டா தன்னோட வீடு இருக்கும் தெரியுமா, இது சூரியனோட வீடு எதுனா சிம்மம். அப்போ அந்த வீட்டுக்குரிய விஷயங்களும் இந்த உச்சம் பெற்ற சூரியனா நற்பலன்கள் ஏற்படும். அதாவது தான் இருக்கிற வீட்லயும் சரி தன்னோட வீட்லயும் சரி நற்பலன்கள் ரொம்ப அதிகமாகும். ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, சூரியன் வந்து உச்சம் பெற்ற ஒரு ஜாதகத்துல இருக்காரு அப்படின்னு வச்சுக்கிறோமே. இப்போ சூரியன் உச்சம் பெற்றா சூரியனோட குணாதிசயங்கள்னு ஒண்ணு இருக்கும். சூரியனோட குணாதிசயங்கள் என்னன்னா அதிகாரம், லீடர்ஷிப் குவாலிட்டின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு குரு, ஒரு குழு இருக்குன்னா அந்த குருவை தலைமை தாங்கி நடத்துற விதம் இருக்கு இல்லையா, அது வந்து சூரியன் உச்சம் பெற்றவங்களுக்கு தான் சிறப்பா இருக்கும் எப்பவுமே. அப்ப சிம்ம ராசியை பொத்தும் போது சொல்லுவாங்க தெரியுமா, சிம்ம ராசியா இருக்கிறவங்க கோவம் அதிகமா படுவாங்க, அதிகாரமா இருப்பாங்க, அவங்க கிட்ட வந்துட்டு நம்மளால டாமினேட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்றது வந்து எந்த அளவுக்கு உண்மைன்னா, சிம்ம ராசியாவே இருந்தாலும் சூரியன் உச்சம் பெற்று இருந்தாலோ இல்ல சூரியன் ஆட்சி பெற்று இருந்தாலோ இல்ல சூரியன் இருக்கக்கூடிய இடம் நல்ல இடமா இருந்து அல்லது குரு பார்வை பற்றாதான் இந்த பலன்கள் நற்பலன்களா மாறும். இல்லைன்னா சிம்ம ராசியாவே இருந்தாலுமே சூரியன் நீசமாயிட்டா அங்க கெடுபலன்கள் இருக்கும். அதாவது கெடுபலன்னா என்னன்னா சூரியனோட குவாலிட்டின்னு சொல்லுவாங்க தெரியுமா, அதிகாரமா இருக்குது, ஒரு விஷயத்தை போல்டா ஹேண்டில் பண்றது, தனக்குன்னு ஒரு தனித்துவம் இருக்கும். சூரியன் உச்சமா இருக்கிறவங்க வந்துட்டு கலைத்துறையில நல்லா சாதனை படைப்பாங்க. அதுவும் இல்லாம அவங்க வந்து அந்த இடத்துல நிக்கிறாங்கன்னா அவங்கள தவிர வேற யார் மேலேயும் நமக்கு ஃபோக்கஸ் போகாது, அட்டென்ஷன் சீக்கரா இருப்பாங்க. அதாவது எல்லாரும் தன்னை பாராட்டணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து ஜென்ரலாவே சூரியன் உச்சம் பெற்றவங்களுக்கு இருக்கும். எதுக்கு சிம்ம ராசி மேக்சிமம் இதை அதிகமா சொல்றாங்க அப்படின்னா, சிம்ம ராசிக்கு சூரியன் தான் ராசி அதிபதி. அப்ப ராசி அதிபதியா சூரியன் இருக்கும் பொழுது என்னதான் தவறான இடங்கள்ல கெட்ட இடங்கள்ல இருந்தாலுமே கெட்டதை பண்ணாலுமே இந்த குணங்கள் கொஞ்சம் அளவு வெளிப்படுத்தும் அந்த ராசியோட அதிபதியா சூரியன் இருக்கிறனால. அப்ப சிம்ம லக்னமா இருக்கிறவங்களுக்கு சிம்ம சிம்மம் ராசியோட அதிபதியா இருக்கிறத விட சிம்ம லக்னத்தோட அதிபதியா இருக்கும் பொழுது அதோட எஃபெக்ட் வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமா இருக்கும். அதாவது அவங்க கிட்ட விட்டு கொடுத்து போற மாதிரியான சூழ்நிலை உருவாகும். அது சிம்ம ராசிக்கு மட்டும்தான் இருக்குமானா அப்படி கிடையாது. எந்த ராசி பன்னெண்டு ராசியில எந்த ராசியா இருந்தாலும் அந்த ராசியில சூரியன் உச்சம் பெற்று இருந்துட்டாலே அவங்களுக்கு அந்த கேரக்டரிஸ் தன்னந்தனியா வந்துடும்.
சாந்தமான ராசின்னு சொல்லுவாங்க. சாந்தமான ராசினா தனுசு ராசி சொல்லுவாங்க. அந்த தனுசு ராசியிலுமே சூரியன் உச்சம் பெற்று இருந்துட்டாலோ, சூரியன் நல்லா வலுவா இருந்துட்டாலோ அவங்களுமே அதிகமாக கோவப்படுவாங்க, அவங்களுமே அதிகாரம் மிக்கவங்களா இருப்பாங்க, ஒரு இடத்த வழி நடத்தக்கூடியவங்களா இருப்பாங்க. பிளஸ் அப்ப இது லீடர்ஷிப் குவாலிட்டி மட்டும்தான் வருமானா அப்படின்னு கிடையாது. சூரியன் வந்துட்டு அரசு வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியது. அரசாங்கத்தினாலேயோ அரசு வேலையினாலேயோ இவங்களுக்கு லாபம் கிடைக்கும். இல்லைன்னா அரசு வேலை அரசாங்க சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இவர் போய் அங்க இருப்பார். அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்னா சூரியன் ஆட்சி பெற்றவங்க தான் ரொம்ப பயங்கரம் போல்டா ஹேண்டில் பண்ணுவாங்க அரசியல். அதே மாதிரி சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி, அதாவது தனக்கு அந்த இடம் வேணும் அப்படிங்கிறதுக்காண்டி சூழ்ச்சியும் பண்ணக்கூடிய ஒரு பிஹேவியர் வந்து சூரியனுக்கு இருக்கும். எப்படியாவது தலைமை பண்பு நம்ம தக்க வச்சுக்கணும், அதை வச்சுக்கிறதுக்கு என்ன பண்பு இருக்கணும், அதற்கான மற்ற முயற்சிகள் என்ன பண்ணணும், இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து சூரியன் பண்ணக்கூடிய ஒரு கிரகம். பொதுவாக இந்த சிம்ம ராசி, அதனால சிம்ம ராசிக்கு அந்த குவாலிட்டி இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்கன்னா அப்படிலாம் கிடையாது. சூரியன் அதிகாரம் மிக்கவர். சிம்மத்துக்கும் அந்த சிங்கம் அதனால அவங்க ரொம்ப கம்பீரமா இருப்பாங்கிறதுக்கு சம்மந்தம் கிடையாது. சிம்ம ராசியின் ராசியின் அதிபதி சூரியன். சூரியனோட பிஹேவியர் தான் அந்த சிம்ம ராசிக்கு இருக்கும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டில் வராங்க. மேசத்துல சூரியன் இருக்கும் பொழுது அவர் அங்க இருந்து தன்னோட வீடு இருக்கு இல்லையா, வீடு எப்படி சுபத்துவம் பெறும்னா, வீடு வந்துட்டு ஆஹ் ஒரு சிம்மத்தோட வீடு வந்து பூர்வ புண்ணியஸ்தானம், பூர்வீக சொத்துக்கள் வர்றது, அப்பாவோட சொத்து தாத்தாவோட சொத்து வந்து கிடைக்கிறது, பிளஸ் அந்த குலதெய்வத்தோட அனுகிரகம் இருக்கிறது, நம்மளோட முன்னோர்களோட ஆசீர்வாதம் இருக்கிறது. இந்த மாதிரி அந்த பூர்வ புண்ணியஸ்தானம் முன்னோர்களால் நம்ம ஆசீர்வதிக்கப்படுவோம் அப்படிங்கிறது சூரியன் மேஷத்துல உச்சம் இருந்தாலும் தான் நின்ற வீட்டின் பலனையும் கொஞ்ச அளவுக்கு கொடுப்பாரு. அந்த வீட்டுல கெட்ட கிரகங்கள் இல்லாத பட்சத்தில், ஒரு நீசமான கிரகங்கள் இல்லாம இருக்கும் பட்சத்தில், இந்த மாதிரி சூழ்நிலை இருக்கும்போது சூரியன் தான் நின்ற வீட்டினுடைய பலனை கொடுப்பாரு. சூரியன் எப்பவுமே தான் நின்ற வீட்டுல இருந்து ஏழாம் பார்வையா பார்ப்பார். சூரியனுக்கு ஒரு பார்வை மட்டும்தான் இருக்கும், மற்ற இடங்களையும் பார்வைப்படும், அது அந்த அளவுக்கு எஃபெக்டிவ்னு சொல்ல மாட்டாங்க. ஏழாம் பார்வை தான் எப்பவுமே சூரியனுக்கு ரொம்ப பலம் பொருந்திய பார்வை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஏழாம் பார்வைங்கிறது ஒரு ஜாதகருக்கு அவரோட கட்டத்தில் ஏழாம் பார்வைன்னு சொல்லப்படுறது வந்துட்டு மனைவி, கூட்டாளி, நெருங்கிய நண்பர்கள், அப்புறம் ஒரு பிஸ்னஸ் நடத்தினா அந்த பிஸ்னஸ்ல வந்து பார்ட்னர்ஷிப் போட்டு ஒர்க் பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்துட்டு ஏழாம் பார்வையை குறிக்கும். அப்போ உச்சம் பெற்ற சூரியன் ஏழாம் பார்வையை நம்மளோட கட்டத்தை பார்க்கும் பொழுது மனைவி நல்ல இடத்துல இருந்து வருவாங்க, வசதியான வீட்டுல இருந்து வருவாங்க, அதிகாரம் மிக்கவங்க இருப்பாங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் சொல்லிட்டு போனா பல சிறப்புகள் இருக்கும். அந்த கட்டம் வந்து கெட்டு போகாம இருக்கும் பட்சத்தில், கெட்ட கிரகங்கள் அங்கே இருந்து அதோட சேர்க்கை இல்லாம இருக்கும் பட்சத்தில், இருந்தாலுமே அந்த கெட்ட கிரகங்களோட இருந்து சேர்க்கை பெற்றாலுமே இங்க சூரியனோட பார்வைப்பட்டதுக்கு அப்புறம் அந்த கிரகங்களோட குணங்கள் வந்து கொஞ்சம் குறைய வாய்ப்புகள் அதிகமா இருக்கும். ஆனால் எந்த கிரகமுமே இல்லாம அந்த கட்டம் வந்து நல்ல கிரகங்களோட பார்வை, குரு பார்வையும் பட்டு சூரியனோட பார்வையும் பட்டு மற்ற கெட்ட சனி பார்வையோ ராகு கேதுவோட சேர்க்கையோ இல்லாம இருக்கும் பட்சத்தில் அந்த வீட்டிற்கான நற்பலன்கள் இன்னும் சிறப்பாகவே நடக்கும் அப்படின்னு தான் சொல்லப்படும். மேசத்துல இருக்கிற சூரியன் வந்துட்டு ஏழாம் பார்வை துலாம தான் பார்ப்பாரு. துலாமோட ராசி அதிபதி வந்து சுக்கிரன். ஜெனரலா சுக்கிரனுக்கும் சூரியனுக்கும் வந்துட்டு பகை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பகை வீட்டுல சூரியனோட பார்வை பார்க்கும். ஆனால் இந்த துலாம் ராசி இருக்கக்கூடிய சுக்கிரன் நல்ல இடத்துல அமைஞ்சிட்டாருன்னா அவர் சூரியனுக்கு பகையா இருந்தாலுமே நல்ல பலன்கள் தான் செய்ய வேண்டிய கட்டாயத்துல இருப்பாரு. பிளஸ் அவர் அந்த வீட்டின் அதிபதி சுக்கிரன் நின்ற இடமுமே நல்ல இடமா அமைஞ்சிட்டா அவருடைய அவருடைய வீட்டிற்கான பலனும் இன்னும் அவர் சிறப்பாக பண்ணி கொடுப்பாரு. ஆனால் இதுவே அவர் நீச இடத்துல அமைஞ்சிட்டாரோ இல்லை அவருக்கு அவர் அவர்னால ஏற்படக்கூடிய விளைவுகள் ரொம்ப மோசமா இருந்தாலுமே சூரியன் பார்வையை பார்க்கும் பொழுது அதனோட பலன்கள் கொஞ்சம் தான் குறையுமே தவிர பகை வீட்டை சூரியன் பார்க்கறாரு, சுக்கிரன் கெட்டு போயிட்டாரு, அந்த வீட்டிற்கான சில சங்கடங்கள் சில கஷ்டங்கள் வந்து மறையும். மனைவியோட பேச்சு கேட்கறது, ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருது, இந்த மாதிரி சூழ்நிலைகளையும் உருவாக்க வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ மேசத்துல சூரியன் இருக்கிறதுனால உச்சம் பெற்ற சூரியன் இருக்கும் பொழுது இதை ஏற்படக்கூடிய விஷயங்கள் நம்ம பார்த்தோம். இது ரெண்டு கட்டங்கள் சிறப்பா அமைய வாய்ப்புகள் ரொம்ப அதிகமா இருக்கு. அதுபோக மேசத்துல சூரியன் இருக்கிறது மூலியமா இந்த கட்டத்துக்குரிய சிறப்பான நல்ல பலன்கள், ஆஹ் சுயஸ்தானம், தன்னுடைய சுயமான ஒரு ஸ்தானமா இருக்கும், ரொம்ப பலம் பொருந்தியவங்களா இருப்பாங்க, அவங்களோட பிஹேவியர் இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. ஸோ இந்த ஸ்தானம் சுயஸ்தானம்னு சொல்லுவாங்க. இதுதான் அவருடைய ஒரு ஆணிவேர் மாதிரி வச்சுக்கலாம். ஒரு கட்டத்துல இது வந்து ஒரு ஆணிவேர் மாதிரி இருக்கும். சூரியன் அந்த இடத்துல நிற்கும் பொழுது அந்த ஜாதகரை வந்துட்டு நம்ம என்னதான் அவருக்கு கஷ்டம் வரும், அதாவது சூரியன் உச்சம் பெற்ற விஷயத்தை தான் இப்ப நம்ம பார்த்தோம். பட் மற்ற கிரகங்கள் நீசமாகும், மற்ற கிரகங்களோட கெட்ட விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிற போது சூரியன் உச்சம் பெற்ற சூரியன் சூரிய தசாபுத்தி வரும்போது இன்னும் சிறப்பான பலன்கள் கொடுக்கும். ஆனா அதே சமயம் பகை பெற்ற கிரகங்களோ இல்லை கெட்ட தசாபுத்திகள் வரும் பொழுதோ இல்லை ஏழரை சனி இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும் பொழுதோ அதோட பலன்கள் டோட்டலா மாறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமா இருக்கு. ஸோ அந்த மாதிரி சூழ்நிலைகள் இருக்கும் பொழுதுமே சூரியன் உச்சம் பெற்ற சூரியனா இருக்கும் பொழுது எவ்வளவு பெரிய பிரச்சனைனா சமாளிக்கக்கூடிய ஒரு தைரியம் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஏன்னா சூரியன் பொதுவாகவே சிம்ம ராசியின் அதிபதி சூரியனுக்குன்னு ஒரு தைரியம் இருக்கும், ஒரு பிரச்சனை தான் சமாளிக்கக்கூடிய கேப்பபிலிட்டி இருக்கும், பயம் இருக்காது, ஒரு குழுவை வந்து நிர்வகிச்சு கொண்டு போகக்கூடிய திறன் இருக்கும். அதனால எவ்வளோ மற்ற கிரகங்கள் வரக்கூடிய பிரச்சனை எவ்வளோ மோசமாக இருந்தாலுமே அடிபடுவாங்க, அவமானப்படுவாங்க, எல்லாம் பட்டாலுமே அந்த பிரச்சனை திரும்ப எந்திரிச்சு வரக்கூடிய ஒரு ஆற்றல் இருக்கு தெரியுமா, அது சில ஜாதகங்கள்ல இருக்காது. ஆனா சூரியன் உச்சம் பெற்ற ஜாதகருக்கு அந்த வலிமை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் தான் சூரியன். அடுத்த வீடியோல நம்ம எதை பத்தி தெளிவா பார்க்கணும்னா, மேச ராசிக்காரவங்களுக்கு மேசத்துல சூரியன் உச்சம் பெற்றிருந்தா என்ன பலன், ரிஷப ராசிக்காரவங்களுக்கு இந்த மாதிரி பன்னெண்டு ராசிக்குமே சூரியன் மேசத்துல உச்சம் பெற்று இருக்கும் பொழுது என்ன மாதிரியான நற்பலன்கள் வரும் அப்படிங்கிறது தெள்ள தெளிவா நம்ம பார்ப்போம். நற்பலன்கள் மட்டும் அப்படின்னு சொல்லிட முடியாது. உச்சம் பெற்ற சூரியன் இருக்கும் பொழுதுமே கெட்ட கிரகங்களுடைய சேர்க்கை ஏற்பட்டுட்டா அந்த பலன்கள் லைட்டா குறையும், ரொம்ப பாதிப்பு ஏற்படுத்தாது, சின்னதாக குறையும். அதே சமயம் கெட்ட கிரகங்களோட பார்வை பட்டுட்டாலும் ஒரு கிரகம் தன்னோட சூரியனோட பகை கிரகம் ஒரு கெட்ட இடத்துல இருந்து அங்கிருந்து சூரியன் அது ஏழாம் பார்வையை பார்க்கும் பட்சத்தில் அங்கு கெட்டது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே சமயம் குரு குருவோட பார்வை நல்ல விதமா பட்டுச்சுன்னா அந்த சூரியனோட பலன்கள் இதை விட பிரகாசமா இன்னமும் மாறுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். ரெண்டாவது விஷயம்னா, அந்த சூரியன் உச்சம் பெற்ற சூரியன் இருக்கும் பொழுது அவர் வந்து ஒரு இடத்துல வந்து நிற்கிறாருன்னா ஒரு கம்பீர தோரணையை காட்டும் அந்த ஜாதகருக்கு. எந்த ஜாதகருக்கு சூரியன் உச்சம் பெற்று இருக்கிறாரோ அவர் வந்து ஒரு இடத்துல நிற்கிறாருன்னா அவர் நிற்கும் போதே அந்த கம்பீர தோரணையை வந்து வெளிப்படுத்தி காட்டக்கூடிய கிரகம் தான் சூரியன். ஸோ அடுத்த வீடியோவில் நம்ம மற்ற கிரக ராசிகளை பற்றி தெள்ள தெளிவாக பார்ப்போம்.